YogaLakshmi Properties இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இங்கே மனை வாங்கினா செம்ம லாபம் அப்படின்னு போட்டிருக்கேன் டைட்டில். ஸோ ஏன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நீங்கள் இடம் சர்ச் பண்ணிட்டே இருப்பீங்க, உங்கள் பட்ஜெட்டுக்கான இடம் கிடைக்காம இருக்கும். அதுக்கு அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த இடத்துல வாங்கினா உங்களுக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது திருச்சியில் நீங்கள் இப்போது இடம் வாங்கிட்டு இடம் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை வீடே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட எங்கெங்கே என்னென்ன விலை போகுது அப்படிங்கிறத தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் அந்த இடத்துல இடம் இருக்கா அப்படிங்கிறது தெரியும். ஸோ இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், இப்போ பஞ்சப்பூர் தான் பீக்கில் போய்கிட்டு இருக்குது. அந்த பஞ்சப்பூர் சைடு இப்போ பார்த்தீங்கன்னா மினிமமாக 1500க்கு மேலே தான் பிளாட்ஸே அவைலபிள். 1500 என் பட்ஜெட் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பஞ்சப்பூர் சைடு இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா ஃப்யூச்சரில் இன்னும் அது அதிகமாக தான் ஆக போகுது. ஸோ அதனால் நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் இல்லை எனக்கு சிட்டி சைடு இங்கே இப்போ இருக்கிற சிட்டி நிறைய வீடு இருக்கிற இடத்துல வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கே junction, KK Nagar, Vayalur road, so Thillai Nagar இந்த மாதிரி இடத்துல பார்க்கலாம். பட் இங்கெல்லாம் ரொம்பவே காஸ்ட் அதிகம். இப்போ கேகே நகர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கேகே நகரில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்டு வந்து இன்றைக்கி 4000 ரூபா, 4500 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ அந்த பட்ஜெட்டுக்கு உங்களால் வாங்க முடியும்னா நீங்கள் கேகே நகர் பார்க்கலாம். அது சிட்டி கார்பரேஷன் லிமிட்லேயே வரும். அதே மாதிரி வயலூர் ரோட் சைடு இந்த சைடு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஜிஹெச்லேருந்து வாசன் சிட்டி, அல்லித்துறை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட 1500லேருந்து 3000, 3500 ஃப்ரண்ட்டில் வர வர இன்னும் ஜிஹெச் நியராக வர வர இன்னும் 4000, 4500 அந்த ரேஞ்சு வந்துடும். ஸோ ஒரு 3000, 2500 அந்த பட்ஜெட்னா வாசன் வேலி, வாசன் சிட்டி இங்கெல்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் இன்னும் தில்லை நகர்லாம் போயிட்டீங்கன்னா 9000, 10,000 அந்த ரேஞ்சு வந்துடும். ஸோ உங்களோட பட்ஜெட் என்ன, அதுக்கு எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணால் நல்லது. இதே நீங்கள் என் பட்ஜெட் ரொம்பவே மினிமம் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா வயலூர் ரோட்லேயே நீங்கள் கொஞ்சம் தூரம் தள்ளி போனீங்கன்னா அல்லித்துறையெல்லாம் தாண்டி அதவத்தூர் இதெல்லாம் தாண்டி போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு 500 ரூபா, 700 ரூபா, 800 ரூபா அந்த ரேஞ்சில் கிடைக்கும். ஸோ அந்த பட்ஜெட்டுக்கு பார்க்குறீங்கன்னா அங்கே பார்க்கலாம். இல்லை புதுக்கோட்டை ரோடு, மாத்தூர் ரோடு இங்கிட்டலாம் போனீங்கன்னா ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக 500, 450 இந்த ரேஞ்சில் அங்கிட்டும் பிளாட்ஸ் இருக்குது. பட் அவ்வளோ தூரம் போக முடியாது, எனக்கு ஓரளவுக்கு தான் வேணும்னீங்கன்னா நீங்கள் ஒரு 1000 ரூபா, 1500 ரூபா பட்ஜெட்டில் பார்க்கலாம். அது நீங்கள் சிட்டிக்கு ஒரு சிட்டிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர்ஸ், 5 கிலோமீட்டர்ஸ்லேயே வந்துடும். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் பார்க்கலாம். உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இடத்த பாருங்கள். எங்கே வாங்கினாலும் இடம் விலையேற தான் போகுது. ஸோ உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த இடத்த தயவு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிளாட்டோ வீடோ வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான பிளாட்டையோ வீடையோ சூஸ் பண்ணிக்கோங்க. இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.